அனைவருக்கும் வணக்கம். ஒரு புதிய வலையொலியின் மூலமாக உங்கள் எல்லோரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. எதுக்காக ஒரு புதிய வலையொலி, அதுவும் himlar என்கிற என்னுடைய பெயரிலேயே எதற்காக ஒரு வலையொலி என்கிற கேள்விகள் உங்களுக்குள் எழலாம். உங்க எல்லோருக்குமே தெரியும், தொடர்ச்சியா நம்ம தடம் வலையொலியில நிறைய காணொலிகளை பதிவேற்றம் செய்து வந்தோம். ஒரு 2 தினங்களுக்கு முன்பு யூடியூப் நிறுவனத்திடமிருந்து ஒரு சில தடைகள், கட்டுப்பாடுகள் நமக்கு வந்திருக்கிற காரணத்தால் தொடர்ச்சியாக தடம் வலையொலியில காணொலிகள் பதிவேற்றம் செய்ய முடியாத ஒரு சூழலை நம்ம இருக்கிறோம். தடம் வலையொலியை மீட்டெடுப்பதற்கான முயற்சிகள் ஒரு புறம் நடந்து கொண்டிருந்தாலும் அது சில காலதாமதம் ஆகலாம். அப்ப அது வரைக்கும் நம்முடைய கருத்துக்களை மக்களிடையே எடுத்து செல்வதற்காக இந்த புதிய வலையொலி himlar என்கிற வலையொலியை ஆரம்பிச்சிருக்கிறோம். உங்க எல்லோருக்குமே தெரியும், தமிழ் தேசிய அரசியல் களத்தில் ஊடக வலிமை எந்த அளவிற்கு முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக இருக்கிறது, ஊடகத்தினுடைய தேவை எந்த அளவிற்கு முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக இருக்கிறது என்பது உங்க எல்லோருக்குமே தெரியும். அச்சு ஊடகங்கள், காட்சி ஊடகங்கள் எல்லாம் பெரிய அளவுக்கு நம்முடைய கருத்துக்களை மக்களிடையே எடுத்து செல்லாத ஒரு சூழலில் இந்த வலையொலிகள் மூலமாகத்தான் தொடர்ச்சியாக நம்முடைய கருத்துக்களை மக்களிடையே நாம் எடுத்து சென்று கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில தடம் வலையொலிக்கு நீங்கள் எல்லோரும் பேராதரவை தந்தீர்கள். கிட்டத்தட்ட 81,000 பேர் அதை சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்க. உங்கள் எல்லோரிடமும் நான் வைக்கக்கூடிய ஒரே ஒரு அன்பான உரிமையான ஒரு கோரிக்கை, வேண்டுகோள் என்னன்னா, தடம் வலையொலிக்கு எந்த அளவிற்கு ஒரு பேராதரவை நீங்கள் தந்தீர்களோ அதே போன்றது ஒரு பேராதரவை இந்த himlar வலையொலிக்கும் நீங்கள் தர வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கையை அன்போடும் உரிமையோடும் வைத்துக் கொள்கிறேன். தொடர்ச்சியா நம்ம இந்த himlar வலையொலியில காணொலிகளை பதிவேற்றம் செய்கிறோம். இந்த செய்தியை உடனடியாக உங்களுடைய நண்பர்கள், நம்முடைய உறவுகள் எல்லோருக்கும் எடுத்து செல்லுங்க. அவர்களையும் நம்முடைய வலையொலியை சப்ஸ்கிரைப் செய்வதற்கான கோரிக்கைகளை அவர்களிடமும் வைங்க. தொடர்ச்சியா அடுத்தடுத்து இந்த வலையொலியில காணொலிகள், தரமான காணொலிகள் வரும் என்கிற உறுதியை உங்களுக்கு தருகிறேன். விரைவில் அடுத்த காணொலியில சந்திப்போம்.